உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் Thula Rasi நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Thula Rasi நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு மகிழ்ச்சி கொடுக்கும் ஆண்டாக இருக்கும். 7ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இணைந்து உள்ளதால் திட்டங்களை நிறைவேற்றி வைப்பார்கள். 10க்குரிய சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் வீடு வாகனம் அமையும். 8இல் சுக்கிரன் இருக்கிறார். திருமண வரன்கள் வரும்பொழுது நன்கு விசாரித்து கவனமாக செயல்படவும். அதேபோல் காதல் விவகாரங்களிலும் மிக மிக கவனம் தேவை. ஏமாற்றம் தரலாம். தொழில்துறை உத்தியோகம் அருமையாக அமையும். சிலருக்கு இடமாற்றம் உண்டு. உழைப்பு அதிகம் இருக்கும். ஆகவே உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் விரயங்கள் அதிகம் உண்டு. பெற்றோர் உடல் நலனில் கவனம் தேவை. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வரும். 6ஆம் இடத்தில் கேது உள்ளார். விரோதங்கள் தேடி வரும். உஷாராக இருங்கள். இவ்வாண்டு சாதகமும் பாதகமும் கலந்து வரும். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: சிவபெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் வில்வ இலை சமர்ப்பித்து வணங்குங்கள். சனிக்கிழமையில் எள் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்குங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.